கண்ணதாசன் வண்ணம் வண்ணம்னு பண்ணாரா? பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன். கைவண்ணம் அங்கே கண்டேன், கண் வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். இந்த வண்ணம் வண்ணம் வண்ணம்னு கண்ணதாசன் எழுதுனதுக்கு என்ன காரணம் தெரியுமா? கம்பனை படிக்கிறான் கண்ணதாசன். கம்பன் எழுதுறான், இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் வருவதுண்டோ? மைவண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே, உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். இத படிச்சாரு கண்ணதாசன். வண்ணம் வண்ணம்னு கம்பன் அழகா எழுதியிருக்கிறானேப்பா, இதை நம்ம சினிமால கொண்டு வருவோம்னு எழுதுனதுதான் பால் வண்ணம் பருவம் கண்டு. கம்பன் இந்த வண்ணத்தை எங்க இருந்து எடுத்தான் தெரியுமா? ஆழ்வார்ல இருந்து எடுத்தான். முன்னை வண்ணம் பாலின் வண்ணம் முழுதும் நிலை நின்ற பின்னை வண்ணம் கொண்டல் வண்ணம் வண்ணம் என்னும் கால் பொன்னின் வண்ணம் புரையும் திருமேனி இன்ன வண்ணம் என்று காட்டும் இந்தலூரீரே. கம்பன் அந்த வண்ணத்தை படிச்சான். ஆழ்வார் வண்ணம் வண்ணம் எழுதியிருக்கிறாரேன்னு அவன் கம்பன்ல எழுதுனான். இதுக்கெல்லாம் முந்தின வண்ணம் சேரமான் பெருமாள் நாயனார் பாடின பொன் வண்ணத்து அந்தாதி. பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொழிந்திலங்கும், மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ் சடை, வெள்ளிக்குன்றம் தன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மால் விடை, தன்னை கண்ட என் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் ஆகிய ஈசனாருக்கே. இந்த வண்ணம்ன்றத சேரமான் பெருமாள் நாயனார் பாடி, ஆழ்வார் பாடி, கம்பன் பாடி, கண்ணதாசனும் பாடி இருக்கிறான்.